லிவி ஃபர்ஸ்ட் நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. உண்மையுமே வந்து இந்த 30 லட்சத்தை கையில் முத்து வாங்க போகிறாரு. பட் இது ஹாப்பியாக நம்ம இருப்போமா இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த காசு வந்து ஜீவா கிட்டேருந்து வாங்கினாங்க இல்லையா, இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லாருமே கோபமாக இருக்காங்க, விஜயா கோபமாக இருக்காங்க. ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியூவில் பேசுகிறாங்க, ஓகேவா? ரோகிணி வந்து பண்ணுறதெல்லாம் பெரிய தவறாக இருந்தாலும் ஏமாற்று வேலையாக இருந்தாலும் மனோஜுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படிங்கிற ஒரு முகத்திரையை அவங்களும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. மனோஜும் டம்மி ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லி சிரிக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா இதை அவங்க சொல்லி மெயின் லீட் வந்து சொல்லி சிரிக்கும்போது முத்து மீனா அவங்களாம் சொல்லும்போது ஏதோ மனோஜை நல்லவராக காட்டுற மாதிரி இருக்கே, இந்த இடத்துல பாருங்கள் அவங்களும் அப்படி தானே பாவமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூ கொண்டு போகிறாங்களோ. எல்லாப்பா ஆடியன்ஸ் எப்படியோ தெளிவு தான் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த 30 லட்சத்தை இப்படி தான் திருப்பி வாங்க போகிறாங்க முத்து. ஏன்னா முத்து வந்து இப்போ ஒரு இடம் வாங்குறதுக்கு ஏமாந்தாங்க இல்லையா, ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு, அதுக்கு 30 லட்சம் தானே சம்திங் அது மாதிரி தானே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அமௌண்ட்டை அவர் எப்படியாச்சும் மீட்டுருவார். முத்து வந்து அது ரிலேட்டடாக ட்ரை பண்ணிட்டும் இருக்கிறார். ஸோ அந்த அமௌண்ட்டை மீட்டு இங்கே கொண்டுட்டு வரும்போது இந்த வீட்டுக்காக நாங்கள் கொடுக்க வேண்டிய காசு அப்படிங்கிறது வந்துடுது. கடைசியில் இவங்க ரோகிணி சொன்ன மாதிரி உழைச்சி மனோஜ் டம்மி சம்திங் ஏதோ சொன்னாங்களோ, இந்த பொண்ணு இப்படி பண்ணதுனால தான் இவர் இப்படி வந்திருக்காரு அப்படிங்கிறது இருக்குது. நான் ஃபஸ்ட்டே இந்த கதையை பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் யோசிக்கிறது என்னென்னா, எல்லாம் பிரச்சனை முடிந்து ஒரு நாள் வந்து ரோகிணி இப்படி தான் அவங்களுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு அவங்க முகத்திரை எல்லாமே கிழிஞ்சாலும் மனோஜ் வந்து இப்படி வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்ததுக்கு ரோகிணி ஒரு காரணம்னு ஏதோ ஒரு பாசிட்டிவ் வியூலேயே அவங்களுக்கு சப்போர்ட் வியூலேயே போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. நம்ம தலைவர் எப்படியோ அதிரடியாக அது இதுன்னு பண்ணி எல்லாம் பவர் பேக் கொடுத்தாலும் ஒன்றுமே பண்ணாத நம்மளுடைய மீனாவை தான் இந்த சீரியலை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் சொல்லலைங்க. சோஷியல் மீடியா ஃபுல்லாக இதே கேள்விகளில் தான் இருக்காங்க. பட் இந்த 30 லட்சம் நான் கனெக்ட் பண்ணி எங்கேயுமே கவனிச்சதில்லை, நான் கமெண்ட்ஸ் எங்கேயும் பார்க்கல. பட் எனக்கு சீன் வைஸ் முத்து வந்து அதை தேடுறேன் அப்படின்னு வரும்போதே அதை இவர் தேடி கொடுத்துருவாரு. இந்த ஜீவா விஷயம் வரும்போது இந்த காசுக்காக கொண்டு வந்து அவங்க இந்த 30 லட்சத்தை கொடுத்துருவாங்க. ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுல. இப்போ இந்த 30 லட்சத்தை வச்சு என்ன பண்ணுவாங்க, முத்துக்கு வீடு கட்டி கொடுப்பாங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் தான் வருதே ஒழிய அந்த பணம் திரும்ப வந்துடும். பட் பணம் வருதுல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக இல்லை. அதை வாங்கி இந்த பொண்ணு எல்லாம் சால்வ் ஆகி இப்படிலாம் இருந்ததுனால ஏமாந்து தானே போயிருக்காங்க மெயின் லீட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த சீரியலில் எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் தோணுதாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. நீங்களாம் ஹாப்பியாங்க? ஏன்னா நம்பர் 1 ப்ரைம் டைமில் இருக்காங்க, எல்லாமே ஓகே. ஆனாலும் மெயின் லீட்ஸ் வந்து ஏதோ ஒரு பக்கம் அவங்களுக்கு ஒரு பவராகவே இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. பாருங்களேன், இந்த ஜீவா கேரக்டர் என்ன கேள்வி கேட்குறாங்க. இந்த என்ன சொல்கிறது, இந்த கறி வெட்டுறாருல அவர் பேர் என்ன, ப்ரௌன் மணி இல்லையா, அவர் கூட பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா நான் சொல்லிட்டு போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு பவர் பேக்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஜீவா வந்து பாருங்கள், அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தப்பு தான் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து மனோஜ் பெரிய நல்லவரெல்லாம் கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, இந்த உலகத்தில் என்ன தான் தப்பு பண்ணினாலும் அந்த தப்புக்கு ஒரு நியாயத்தை சொல்கிறாங்க பாருங்க, அந்த வேதனை இருக்கே வேதனை. எனிவேஸ், என்னுடைய புலம்பலாவே இந்த வீடியோ இருந்துட்டு போகுது. இருந்தாலும் மனசில் இருக்க விஷயத்த சொல்லி தானே ஆகணும். நானும் யூடியூபராக இருந்தாலும் மனசாட்சி உள்ள ஒரு மனிதன் தானே.
எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸோ அந்த 30 இப்படி தான் விஜயா கைக்கே திருப்பி வரும். நம்ம முத்து என்ன பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கலாம். ஸோ அப்பா வந்து கண்டிப்பாக வந்து எல்லா பையனுக்கும் அந்த ஒரு அமௌண்ட்டை ஷேர் பண்ணி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள்.